வந்தே மாதரம். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவரைப் போல், இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. ஊமையராய், செவிடர்களாய், குருடர்களாய் வாழ்கின்றோம். ஒரு சொல் கேளீர். சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர் கிருஷ்ணசுவாமி பாவலர் ஐயா ஆகும். இவரை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் சென்னை சிந்தாதிரிப்பேட்டையாகும். இவர் தனது எழுத்துக்களால் தமிழுக்கு செழுமையையும் தேசத்திற்கு வலிமையையும் சேர்த்தவர். இவர் தனது நாடகத்தின் மூலமும் தனது எழுத்துக்களின் மூலமும் சுதந்திர வேட்கையை மக்கள் மனதில் விதைத்தவர். இவர் ஒரு நாடக சபாவை வைத்திருந்தார். அந்த நாடக சபாவின் பெயர் பால மனோகரா ஆகும். அந்த நாடக சபா மூலம் இவர் பல நாடகங்களை மக்கள் மத்தியில் ஏற்றி பெரும் புரட்சியை நிகழ்த்தியிருக்கிறார். அன்றைய காலகட்டத்தில் அந்நிய துணிகளுக்கு எதிரான பெரும் போராட்டம் நிகழ்ந்து வந்தது. இவர் கதர் பக்தி என்ற நாடகத்தை இயக்கி அந்நிய துணிகளுக்கு எதிராக சிந்தனைகளை மக்கள் மனதில் விதைத்தவர். சுதேசி துணியான கதர் துணியின் வளர்ச்சியை தீர்மானித்தவர், அதிகரித்தவர். மேலும் இவர் பஞ்சாப் கேசரி என்ற நாடகத்தையும் இயற்றியிருக்கிறார். சமூகத்தில் சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவதற்காக பதிபக்தி என்ற நாடகத்தை இவர் இயற்றியிருக்கிறார். இந்த நாடகத்தின் முக்கிய நோக்கம் யாதெனில், குடிப்பழக்கம் மூலமாக ஒரு குடும்பம், ஒரு சமூகம் எந்த அளவிற்கு சீர்குலைகிறது என்பதை மக்களின் மனதில் ஆணித்தரமாக பதிய வைப்பதற்காக பதிபக்தி என்ற நாடகத்தை சமூக அக்கறையுடன் இயக்கியவர் ஆவார். இவர் மும்பை தொடர்வண்டி நாயகன் என்ற புரட்சி நாடகத்தையும் இயக்கியிருக்கிறார். அந்த நாயகன் பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், சமூகத்தில் ஏழ்மையான மக்கள் ஆகியவர்களின் வாழ்க்கையை மாற்றுவதற்காக கொள்ளையடிக்கும் ஒரு கதாநாயகனாக வலம் வருகிறார் அந்த நாயகன். அந்த நாயகன் நாடகத்தில் அறிமுகமாகும் பொழுதே பாரத மணிக்கொடி வாழ்க வாழ்க ஜெய் ஜெய் என்று கத்திக்கொண்டே அந்த நாடக மேடையில் நுழைகிறார். அவ்வாறான புரட்சிகரமான நாடகத்தை இயற்றிய பெருமையும் இவருக்கு உண்டு. இவர் பாரதி, தேசபந்து போன்ற நாளிதழ்களையும் பணிபுரிந்து வந்திருக்கிறார். அந்த நாளிதழ்களில் இவர் தமிழ் விளம்பரங்களையும் இவர் வெளியிட்டு இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் முதன் முதலாக தமிழில் மிக செழுமையாக ஒரு நாடக விளம்பரத்தையும் இவர் வெளியிட்டிருக்கிறார். பெரும் முதலாளிகள் தமிழில் விளம்பரங்களை வெளியிடுவதற்கு ஒரு தயக்கம் காட்டிய நாட்களிலேயே அத்தகையதொரு பெருமையான விஷயத்தை இவர் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். இவ்வாறாக இவர் தமிழுக்கும் தேசத்திற்கும் தனது நாடகத்தின் மூலமாகவும் தனது எழுத்து பணியின் மூலமாகவும் சிறப்பான பணியினை இவர் ஆற்றியிருக்கிறார். இவரின் நினைவு தினம் மார்ச் ஒன்று ஆகும். கிருஷ்ணசுவாமி பாவலர் ஐயா போன்றவர்களின் தேசபக்தியும் தமிழ் பெருமையும் தமிழுக்காக அவர் ஆற்றிய தொண்டும் அனைத்து மக்களுக்கும் சேர வேண்டும். மக்கள் அவரை தேடி தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் பிறந்து தமிழ் மொழியால் சிறப்படைந்து தமிழர்களாக பாரதியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் இவரை போன்று தமிழுக்கு தொண்டாற்றிய மக்களின் பெருமைகளை அறிந்து கொள்ள வேண்டும். நமது அடுத்த தலைமுறைக்கும் அவர்களின் பெருமையை எடுத்துச் செல்ல வேண்டும். இவரை போன்ற தேசபக்தர்களின் பெருமையும் புகழும் என்றென்றும் இம்மண்ணில் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். தேசியமும் தெய்வீகமும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்க வேண்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.